Jomangaloa. காகமும் யானையும். ஒரு முறைக்கு வனத்தின் நடுவே ஒரு பெரிய குளம் இருந்தது. அதில் பலவிதமான விலங்குகள் தண்ணீர் அருந்தும். அந்த குளத்தில் ஒரு காகம் மற்றும் அதன் குடும்பமும் வசித்து வந்தது. காகம் மிகவும் புத்திசாலி மற்றும் விழிப்பானது. ஒருநாள் குளத்திற்கருகே ஒரு யானை வந்தது. யானை மிகவும் பெரியதானது மற்றும் அதனை பார்த்து மற்ற விலங்குகள் எல்லாம் பயந்து போனன. ஆனால் காகம் யானையை பார்த்து அச்சமில்லாமல் அதனை நண்பராக கருதியது. காகம் யானையிடம் போய், நீ மிகவும் பெரியவனாக இருக்கிறாய். உன் பெரிய முதுகில் அமர்ந்து நான் வானத்தை கண்டு களிக்க விரும்புகிறேன் என்றது. யானை சிரித்து, நிச்சயமாக, உன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன் என்றது. அந்த நாள் முதல் காகம் யானையின் முதுகில் அமர்ந்து வனத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கும் சென்று சுவாரஸ்யமான அனுபவங்களைச் சேகரித்தது. அதே சமயம் யானையும் காகத்துக்கு பாதுகாப்பு வழங்கியது. ஒருநாள் வனம் முழுவதும் வறண்டது. குளத்தின் தண்ணீர் அனைத்தும் ஆவியாகி விலங்குகள் தண்ணீருக்காக தவிக்கின்றன. யானை, நாம் எங்கே தண்ணீர் கண்டுபிடிக்க முடியும் என்று கவலையாகக் கேட்டது. அதற்கு காகம், எனக்கு தெரிந்த ஒரு இடத்தில் ஒரு ஆறு உள்ளது. நாம் அங்கே செல்வோம் என்றது. காகம் யானைக்கு வழிகாட்டி அவர்கள் நீண்ட பயணத்தை தொடங்கினார்கள். பல நாட்கள் நடந்த பிறகு அவர்கள் அந்த ஆற்றை அடைந்தார்கள். ஆற்றின் நீரை பார்த்து யானையும் காகமும் மகிழ்ச்சியடைந்தார்கள். கதையின் முடிவில் காகமும் யானையும் விலங்குகள் அனைத்துக்கும் தண்ணீர் கிடைக்க உதவினார்கள். இக்கதை நமக்கு நம்பிக்கை, நட்பின் முக்கியத்துவம் மற்றும் அறிவின் பலத்தை உணர்த்துகிறது. யானையின் பலமும் காகத்தின் புத்திசாலித்தனமும் சேர்ந்து வனத்தின் மற்ற விலங்குகள் பாதுகாக்கப்படுகின்றன. நாமும் உடல் பலமுடனும் புத்திசாலித்தனத்துடனும் மற்றும் நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து நம் வாழ்வை வளமாக்குவோம். ஜோமங்கலோ, ஜோமங்கலோ.